ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. 700 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 80 lakhs வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு car parking, Innova type car கூட நீங்கள் நிறுத்தலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாம். எலிவேஷனுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் வீடு தான். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் இருக்குது. நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்டு. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னி மூலையில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து டிவி யூனிட் நல்லாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கத்து ப்ரீமியமாக இருக்குது. வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. செட்பேக்குக்கு இங்கே ஒரு டோரு கொடுத்துருக்காங்க, வாட்டர் ப்ரூஃப் டோரு. செட்பேக்கு ஒரு 3க்கு 7ன்ற சைஸில் செட்பேக் வித் வென்டிலேஷனோட உங்களுக்கு வந்து அழகாகவே இருக்குங்க. இப்போ இங்கேயும் செல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமான ஒரு வீடு தான் அங்கே இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இதோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு 9க்கு ஒரு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே ஓரளவுக்கு இருக்குது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட்டு கபோர்டும் வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போய்ட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு ரெயிலிங்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு குட்டி ஹால் மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் ஷேடில் டைல்ஸு நல்லாவே இருக்குங்க. மேலே ஒரு மினி ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு இதுவும் சூப்பராக இருக்குது. ஒரு 11க்கு ஒரு 12ன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் வந்து ஒரு WPC door போட்டு ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இதோட டோர் அழகான ப்ளஸ் 2 டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. WPC door போட்டிருக்காங்க. ஒரு 6க்கு ஒரு 5ன்ற சைஸில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனியோட டோரு. வந்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து ஒரு ரவுண்ட் டைப்பில் ஒரு பால்கனி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ நல்லா அழகாகவே இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றிய தகவல் வேணும் மேலுன்ற தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து இந்த வீட்டோட third and final bedroom. நல்லா இதுவும் ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் 2 பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு 12க்கு ஒரு 15ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பால்கனிக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு இந்த சைட்லேயும் ஒரு பால்கனி நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு 4க்கு ஒரு 10ன்ற சைஸில் இருக்குது. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.